எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பால் ஒரு கப் வெள்ளை அவல், கெட்டி அவல் எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அவல் எடுத்த அதே கப்பால் 2 கப் துருவன வெல்லமாக எடுத்து இதில் சேர்த்துருவோம். இது நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஆற வச்சிடலாம். அடிகனமான எந்த பாத்திரம் வேணாலும் நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் உருகுனதும் இந்த அவலை நம்ம நல்லா வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வாசம் வர வரைக்கும், பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதை எடுத்து வச்சுக்குவோம். இந்த பாயசத்தை நாம் ஆடி பெருக்கு, ஆடி வெள்ளி, கிருஷ்ண ஜெயந்தி மற்ற எல்லா விசேஷங்களுக்குமே நைவேத்தியமாக செய்யலாம். இந்த அளவு நல்லா வறுபட்டதும் இதை இன்னொரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சிட்றேன். இதே பேனில் அவல் எடுத்த அதே கப்பால் 2 கப் பால் சேர்த்துக்கிறேன். 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாலோ தண்ணியோ 3லேருந்து 4 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அவலை இதோடு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சுக்குவோம். நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெள்ளைக்கரைசல் சேர்க்கணும். வெள்ளைக்கரைசல் நல்லா ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற Naivedyam ரெசிபிஸ் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்தளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காயும் 2 ஏலக்காயும் விப்பர் மூடில் இது மாதிரி அடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி சேர்த்துக்குவோம். மிக்ஸி ஜார் கழுவியும் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்க வேணாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்லா பாலாக பிழிஞ்சு இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலாக சேர்த்துருங்க. இப்போது வெள்ளைக்கரைசல் ஆறிடுச்சு, இதை நான் சேர்த்துக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் சேர்த்தா தான் நமக்கு திரிஞ்சு போகாமல் இருக்கும். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் இறக்கி வச்சுருவோம். நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து இதில் சேர்த்துட்டோம்னா நம்மளோட சுவையான அவல் பாயசம் ரெடி ஆகிடும். நீங்களும் இதை செய்து பாருங்கள். Thank you.